ஆமாம், ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து சீ ஃபுட்டு.
இன்னைக்கு என்னென்ன டிஷ் பார்க்க போறோம்? ம்.
ஆக்சுவலாக எல்லா உலகத்தில் வேர்ல்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது வஞ்சிர மீன். மேக்ஸிமம் எல்லா ஒரு 80% எல்லா ஏரியாலும் கிடைச்சிரும்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அதே மாதிரி பாம்ஃப்ரெட், இந்த வாவல் மீனும் கிடைக்கும்.
வாவல் மீன்னா வவால் மீன்.
ஆமாம்,
ஓகே.
வவ்வால் மீன், வாவல் மீன், பாம்ஃப்ரெட்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
அதில் வந்து ஒரு மசாலா அரைச்சி ஒரு சூப்பரான வாவல் மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம்.
சூப்பர்.
இதுவும் வழக்கம் போல் ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸாக வச்சு பண்ண போகிறோம். ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். வாவல் மீன் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள்: வாவல் மீன் 3 நம்பர், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் 8 நம்பர், பச்சை மிளகாய் 3 நம்பர், இஞ்சி நெல்லிக்காய் அளவு, பூண்டு 10 நம்பர், கருவேப்பிலை சிறிது, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, தேங்காய் எண்ணெய் 10 டேபிள் ஸ்பூன்.
வவ்வால் மீன் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஒரு மேக்கப்லாம் போடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோம்.
ம். ஓகே செஃப், ஏன் இப்போ அந்த மேக்கப் பற்றி பேசுனீங்க?
இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்லம்மா.
ஓ, அதனால. ஓகே.
ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு மேரினேஷன், அது பேசிக் மேரினேஷன். நம்ம ஃபஸ்ட்டு இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, இதுக்கு தேவையான உப்பு. இது நல்லா நம்ம இந்த ஃபஸ்ட்டு மேரினேஷன்,
எதனால செஃப் நம்ம லெமன் வந்து ஆட் பண்ணுறோம்?
அது ஆக்சுவலாக அது ஒரு டேஸ்ட்டு ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாக நம்மளோட பேலட்டை வந்து இந்த உப்பு, புளி, காரம் இதை பேஸ் பண்ண ஒரு பேலட் தான் நமக்கு.
ஓகே. ம். எஸ்.
ஸோ that lemon வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது இல்லாமல் சீ ஃபுட்டில் ஜென்ரலாக அந்த ஒரு ரா ஃப்ளேவர் இருக்குல்ல, அதை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்.
ம். வா, சூப்பர்.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுவுறப்பே நல்லா வாஷ் பண்ணுறோம்ல, அப்போயே வந்து எலுமிச்சை சாறு சேர்ப்பாங்க.
ம். ஓகே.
தென் இல்லைன்னா புளி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணுவாங்க, இல்லை கல் உப்பு இருக்குல்ல அது சேர்த்து வாஷ் பண்ணுவாங்க. ஸோ ஃபிஷ்ஷு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறப்ப நம்ம நார்மலாக வாஷ் பண்ணால் போதும்.
ஓகே.
தென் ஃபஸ்ட்டு மேரினேஷன் முடிஞ்சிருச்சு,
சரி, நெக்ஸ்ட்.
எடுத்து வச்சாச்சு.
ம்.
அது தென் அதுக்கு மசாலா கொஞ்சம் சின்ன வெங்காயம், தென் பச்சை மிளகாய்,
ஓகே.
கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை. தென் இதுலேயே வந்து மிளகு சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு லைட்டாக நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இந்த எல்லாத்தையும் லைட்டாக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஃபைனா. Okay okay.
இதில் கொஞ்சம் அரிசி மாவு, இதை வந்து நம்ம அரைச்சதுக்கு அப்புறமும் சேர்க்கலாம், அரைக்கிறப்பையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டு. ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே செஃப், அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அரைச்சி எடுத்தாச்சு.
எஸ்.
நம்ம ஆக்சுவலாக லெமனு உப்பெல்லாம் சேர்த்த அந்த மீனோட அந்த மசாலாவை சேர்த்துக்கிறோம். இது ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே நல்லா ஊறிடுச்சுங்கிறப்ப நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். இப்போ இந்த மசாலா ஊற வேணாமா செஃப்?
இது உடனே ஊறிடும். ஆல்ரெடி வந்து நம்ம சின்ன சின்ன கோடு போட்டு அதில் உங்களுக்கு புளிப்பு உப்பெல்லாம் சேர்த்துட்டோம்.
ஓகே ஓகே
ஸோ தட்டு அவ்வளோதான். மசாலா வந்து நல்லா ஃபுல்லாக போகிற மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா, இந்த மசாலாலாம் வெளில போகாமல் இருக்கிறதுக்காக அந்த பைண்டிங்காக ஆட் பண்ணியிருக்கோம்.
செஃப், இப்போது சிக்கன் 65க்குலாம் எக் ஒயிட் சேர்க்குறாங்களா, அந்த மாதிரி நம்ம ஃபிஷ்ஷில் சேர்க்கலாமா செஃப்?
சேர்க்கலாம். பட் அதோட அதாவது உங்களுக்கு அதோட டெக்ஸ்சர் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ், அதர் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்க்கணும்.
ஓகே, இருக்கு. ஆனால் ஃபிஷ்லேயும்.
இல்லைன்னா ஆமாம் வேணால் சேர்க்கலாம், கண்டிப்பாக சேர்ப்போம்.
ஓகே.
ஆயில் ஃப்ரை பண்ணுறப்ப சேர்ப்போம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும் அந்த எக்கு ஆட் பண்ணுறப்ப.
ஓ ஓகே,
ஸோ அதுக்கும் அளவு இருக்குது. இப்போ நம்ம இப்போ லைக் இப்போ 1 கிலோ பண்ணுறோம், 1 கிலோ மீன் போடுறோம் அப்படின்னா ஒரு முட்டை சேர்த்தா போதும்.
1 கிலோக்கே ஒரு முட்டை போதும்.
ஆமாம்,
ஓகே,
அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம்.
சூப்பர். ம்.
கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய்.
ஃபிஷ்ஷுன்னா நல்லெண்ணெய் சேர்க்கணும்னு சொல்லுவீங்க?
அப்படியே சொன்னேன், நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இருங்க நான் ஃபிஷ்ஷை போட்டு வரேன்.
ஆ ஓகே.
அப்படியே கரெக்டாக உங்களுக்கு ஜென்ரலாக ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப, அதுவும் தவா ஃப்ரை பண்ணுறோம்ல, பண்ணுறப்ப தவா வந்து நல்லா சூடாக இருக்கணும்.
ம். ஓகே.
தென் அதுக்கப்புறமேட்டு நம்ம சிம் பண்ணிடலாம்.
ம் ம்.
ஃபிஷ் ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். தென் வெந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஸ்லோ ஃபயரில் ஸ்லோவாக குக் ஆனிச்சுன்னா உங்களுக்கு அந்த லைட்டாக அந்த ஓரத்தில் கிறிஸ்பினஸ் இருக்கும். அது இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஃபிஷ்ஷில் வீட்டில் புதுசாக செய்கிறாங்கன்னா அதில் வர கம்ப்ளைண்ட் என்னென்னா, உங்களுக்கு மேலாக வெந்துருச்சு, உள்ளார வேகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சூப்பர் ஐடியா. ஆ ஆ ஆமாம். ஆ
ஸோ அதுதான் நம்ம ஸ்லோ ஃபயரில் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு உள்ளாரே வந்துடும், மசாலாவும் இறங்கி ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
Okay chef. Chef, இப்போ வந்து வேற என்னென்ன மீன்லாம், எல்லா மீனும் ஆட் பண்ணலாம் இல்லையா? லைக் சேம் ரெசிபியில் இல்லையா?
இந்த இதே ரெசிபியில் பண்ணலாம்.
ஓகே.
பட் ஆக்சுவலாக அதான் இந்த வாவல் மீனுக்கு இது ஒரு நல்ல ஒரு இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய், இந்த நம்ம அரைச்ச அந்த மசாலா இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம். ஓகே.
அப்போ இது கேரளா ஸ்டைலா?
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து நம்ம இது ஹோம் ரெசிபி. தென் வந்து இதையும் வந்து நம்ம ஹோட்டல்லையும் நம்ம கொடுக்குறது தான், ரெகுலராக கொடுக்குறது தான்.
ஓகே.
ஜெனரலாக பாம்ஃப்ரெட் அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம நார்மலாக வந்து சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரெசிபி வச்சுருப்போம்.
ம்.
அது மாதிரி ஷாலோ ஃப்ரையில் ஃபிஷ்ஷில் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம். வாவல் மீன்னா என்ன மீன் கிடைக்குதோ, இப்போ நம்ம பஃபே கொடுக்குறோம் இல்லை ஒரு ஸ்பெஷல் மெனு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த shallow fry based sea food வரும்.
ஓகே ஓகே Okay okay.
So அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஃபிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி மசாலா மாற்றி நம்ம கொடுப்போம். அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ வஞ்சரம் மீன்லாம் சொன்னீங்களா செஃப், சேம் மசாலா நம்ம ஆட் பண்ணி பண்ணலாம் இல்லையா செஃப்?
ஆமாம், தாராளமாக பண்ணலாம்.
இப்போது ஃபிஷ் எவ்வளோ நேரம் செஃப் வேக வைக்கணும்?
ஆக்சுவலாக ஃபிஷ் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இப்போ ஆக்சுவலாக இது மீடியம் சைஸ் தான், பெருசு கிடையாது.
ஓகே ஓகே.
அப்படிங்கிறப்ப கரெக்டாக 5 to 7 minutes போதும்.
ம்.
மிதமான சூடு ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம ரெண்டு சைடு வேக வச்சுருவோம்.
ஹையில் வைக்கக்கூடாதா செஃப்?
ஹையில் ஹை ஃபயரில் வச்சோன்னா உங்களுக்கு அதான் அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்படின்னா வெந்த மாதிரி இருக்கும், பட் உள்ளுக்குள்ளே வெந்திருக்காது.
ஹை ஃப்ளேம். ம்.
மசாலா ரா ஃப்ளேவர் இருக்கும்.
ஓகே.
பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ப்ரெசென்டே பண்ணிடலாம். கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை லாஸ்ட்டாக போடுறோம். ஆல்ரெடி இந்த மசாலா நம்ம அரைச்சிருக்கோம்.
ம்.
பக்கா ரெடி ஆயிடுச்சு.